சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பேசிய ஒரு பழைய பேச்சு, 1990ஆம் ஆண்டில் மதுரையில் பேசின ஒரு ஸ்பீச் இது. அதில் சூப்பர் ஸ்டார் சொன்ன ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம், ரசிகர்களுக்கும் தனக்குமான உறவு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பற்றி மதுரையில் பேசியிருப்பார். அதை நம்ம பார்க்கலாம் இப்போ. அதாவது மதுரையில் லெஹர் பெப்சி அறிமுக விழாவில் சூப்பர் ஸ்டார் கலந்துக்கிட்டாங்க 1990ல். அப்போது என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, மதுரைக்கும் எனக்கும் ஒரு நெருங்கிய நட்பு உண்டு. நான் மதுரைக்கு முதன் முதலில் வந்தது மூன்று முடிச்சு பட விழாவுக்கு. இதில் மூன்று உண்டு. அதன் பின் திரிசூலம் படத்தின் வெற்றி விழாவுக்கு வந்தேன். திரிசூலம் அப்படின்னா மூன்று சூலம், இதுலேயும் மூன்று உண்டு. பிறகு மூன்று முகம் படத்தின் வெற்றி விழாவுக்கும் வந்தேன். இதிலும் மூன்று உண்டு. மதுரை என்பதிலும் மூன்று எழுத்து, ரஜினி என்பதிலும் மூன்று எழுத்து. இப்படியாக எனக்கும் மதுரைக்கும் நெருங்கிய நட்பு உண்டு. நான் சினிமாவுக்கு வந்ததே ஒரு அதிசயம். அந்த சினிமாவில் கதாநாயகன் அந்தஸ்து பெற்றது பெரிய அதிசயம். ரசிகர்களாகிய உங்கள் உள்ளங்களை நான் வென்றது மிகப்பெரிய அதிசயம். இந்தி படங்களில் நடிக்கச் சென்றதும் அதிசயம். அதன் பின் ஆங்கில படத்தில் நடித்தது பேரதிசயம். நான் பிறந்தவுடன் டாக்டர்கள் இவன் 10 நாளுக்கு கூட தாங்க மாட்டான், இறந்து விடுவான் என்று சொல்லிவிட்டார்களாம். நான் பிறந்த நட்சத்திரம் என்ன என்று எனக்கு தெரியாது. மூன்று முடிச்சு விழாவுக்கு சென்றிருந்த போது மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றேன். சக நடிகர்கள் எல்லாம் தங்கள் பிறந்த நட்சத்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்தார்கள். அர்ச்சகர் என்னிடம் உன் நட்சத்திரம் என்ன என்று கேட்டார். எனக்குத்தான் தெரியாதே. அப்போது என் நட்சத்திரம் என்ன என்று எனக்கு தெரியாது. ஆனால் இப்போது என்னுடைய நட்சத்திரம் எனக்கு தெரிந்துவிட்டது என்று கூறவும் ரசிகர்கள் சூப்பர் ஸ்டார் என்று உற்சாக குரல் கொடுத்தனர். நான் ஒரு குதிரை மாதிரி, என் கண்மணிகளாகிய நீங்கள் என் மேல் அமர்ந்துள்ளீர்கள். எனக்கு ஒரு கதை நினைவுக்கு வருகிறது. ஒரு குதிரை மேல் சாமியை வைத்து ஊர்வலம் வந்தார்கள். வரும் வழியில் எல்லோரும் வணங்கினார்கள். உடனே குதிரைக்கு கர்வம் வந்துவிட்டது, எல்லோரும் தன்னை வணங்குகிறார்களே என்று. கோயில் வந்ததும் சாமியை உள்ளே எடுத்து சென்று விட்டார்கள். அப்புறம் யாரும் குதிரையை மதிக்கவில்லை. அதுபோலத்தான் நானும் ரசிகர்களாகிய நீங்கள் இருக்கும் வரைதான் எனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் பேசியிருக்காங்க 1990ல். கிட்டத்தட்ட 2000, 2010, 2020, 34 ஆண்டுகளுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் பேசிய பேச்சு இப்போவும் அப்படி பொருந்தது சூப்பர் ஸ்டாருக்கு பக்காவா. அதுலேயும் சூப்பர் ஸ்டார் பிறந்த உடனே இவன் வந்து 10 நாட்களில் இறந்துருவான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னவங்க, அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து அதெல்லாம் மீறி, அதாவது ஒரு மனிதன் வந்து வளரும் போது அந்த மனிதனுக்கு எதிராக பேசலாம், ஆனால் பிறக்கும் போதே ஒரு மனிதனை பற்றி இந்த அளவுக்கு பேசியிருக்காங்க அப்படின்னா அது சூப்பர் ஸ்டாருக்காக தான் இருக்கும். அதை தாண்டி இந்த உலகத்தில் வந்து வெற்றிகரமாக பிறந்து ரொம்ப அற்புதமாக இப்போ வரைக்கும் அந்த திரைத்துறையில் மிகப்பெரிய எண்ணிலடங்காத சாதனைகளை புரிந்து ஒரு உச்சத்தில் சூப்பர் ஸ்டார் இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக சூப்பர் ஸ்டாரிடம் இருக்கக்கூடிய அந்த ஒரு இறை பக்தி, அதுமாரி என்றைக்கும் பழையதை மாறாத அந்த ஒரு தன்மை, எளிமையாக இருக்கக்கூடிய அந்த குணம், இப்படி ஏராளமான விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதுலேயும் கோயிலில் அர்ச்சகர் என்ன நட்சத்திரம்னு சொல்லி கேட்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, ஆனால் எனக்கு தெரியல, ஆனால் இப்போ என்னுடைய நட்சத்திரம் என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்ன உடனே எல்லாரும் சூப்பர் ஸ்டார்னு கத்தினாங்க பாருங்க. அதெல்லாம் வேற மாதிரி ஒரு மொமெண்ட்டுன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் நிச்சயமாக சூப்பர் ஸ்டாருக்கு மட்டுமே நடந்த விஷயம். இதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அந்த ஒரு அரிய தகவல் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு தகவலாக கூட இது இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி பல்வேறு அரிய வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.